ஐ வாஸ் ஓவர்வெல்ட் சூட் எந்தது இன்னைக்கு இருந்தாலும் நான் லெவன்க்கு அப்புறம் நான் ஃப்ரீ பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் இதில் வாட் அந்த ஹாபர் கிட்ட நடந்துகிட்டு இருக்கு அங்கே இருந்து நான் வந்திருக்கேன் தேங்க் யூ சோ மச் ஃபார் ஹாவிங் பீன் ஹியர்ஸ் ஆர் அகண்டா ஒன்ல நான் எப்படி வந்தேன்னே எனக்கு தெரியாது பிகாஸ் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நான் கொஞ்சம் பேர் வாங்கி இங்கே தெரிஞ்ச முகமா இருக்கிறேன் தெலுங்குல வந்து என்ன அவ்வளவா தெரியாது இருந்தாலும் அப்படி ஒரு கடல் மாதிரி இருக்கிற அந்த ஒரு ஆர்டிஸ்ட் கூட்டத்தில் என்ன தேர்ந்தெடுத்து இவர் வந்து உடனே வர சொல்லிச்சுடைய முதல் தேங்க்ஸ் வந்து சலபதி ராவ் காரும்னு சொல்லிட்டு என்னோடய மேனேஜர் தெலுங்குவில் அவர் ஃபோன் பண்ணிட்டாமா டைரெக்டு சார் பார்க்கணுங்கிறாங்க நாளைக்கே வர முடியுமான்னு கேட்டாங்க எனக்கு ஒன்றுமே புரியல கண்டிப்பாக வரேங்கன்னு போனேன் அங்கே போனப்போ சொல்கிறாரு நான் ஆரோகணம் படம் எப்போவோ பார்த்தம்மா அப்போவே நினைச்சேன் ஒரு வண்டர்ஃபுல் ஆர்டிஸ்ட்னு சொல்லும்போது எனக்கு நந்தி அவார்டை என் கையில் போய் கொடுத்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் தேங்க்யூ ஸோ மச் சார் சி யூ சார் ஃபார் ஃபார் திஸ் ஒன்டர்ஃபுல் கெஸ்டோ யூ கேவ் மீ அண்ட் அகண்டா ஒன்னில் எனக்கு வந்து எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது அந்த சிவனோட இதை வந்து ஒவ்வொருத்தரும் ஃபீல் போய் ஃபீல் பண்ணாங்க அந்த ஃபஸ்ட்டு படம் பார்த்தப்போ அந்த சிவனோட அருள் வந்து எனக்குள்ளேயே வந்த மாதிரி அது சார் சொன்ன மாதிரி சம் கைண்ட் ஆஃப் வைப்ரேஷன் எனக்கு இருந்தது எனக்கு தெய்வபக்தி இருந்தால் கூட நான் அவ்வளோ ஈடுபாடோடு இருக்க மாட்டேன் பட் அதுக்கப்புறம் வந்து எனக்கு டூ மச் ஆஃப் இது வந்துக்கிட்டே இருந்தது எனக்கு ஐ ஹாவ் டு தேங்க் ஃபார் தேட் அண்ட் அகண்டா டூ வேற லெவல் அது என்ன எப்படி எலிவேட் பண்ணியிருக்காருன்னா நான் பண்ணினது ஒரு ரெண்டு மூணு சீனாக இருந்தால் கூட அப்படி படம்போட இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்கிறது சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிது அண்ட் பாலையா சார் ஐ ஆம் ஸோ ஐ ஐம் ஸோ பிளஸ்ட் எங்கள் தா எங்கள் பாட்டியெல்லாம் இதை தூங்க வைக்கும்போது ராமாயணம் மகாபாரதம் சொல்லும்போது அப்பாவோட ஃபோட்டோஸ் எல்லாம் காத்துட்டு ராமர்லாம் இப்படி தான் இருப்பாங்க கிருஷ்ணர்லாம் இப்படி தான் இருப்பாங்கன்னு காட்டினாங்க இப்போ நான் சிவன் இப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு என்னோட பேர குழந்தைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி ஒரு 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 ஸ்டேச்சர் அவரோட இது ஒரு நான் பார்க்கும்போதே நான் வந்து அப்படியே வாய் திறந்து பார்ப்பேன் அவரோட சிம்பிளிசிட்டி அவரோட டெடிகேஷன் வந்துங்க ஐ திங்க் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் மஸ்ட் மஸ்ட் லேர்ன் ஃப்ரம் ஹிம் த பேஷன்ஸ் ஹி ஹேட் அக்கா ஒன் பண்ணும்போது வெட்ட வெயிலில் செப்பல் இல்லாமல் அந்த உடம்புல அந்த விபூதியெல்லாம் பூசிக்கிட்டு நடிச்சதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள்லாம் வந்து அப்படியே வந்து அவ்வளோ போஸ் நம்ம படுப்பனோ அது வந்து டயர்டாக இருக்குது கால் வலிக்குது அப்படி பண்ணிட்டு பட் அது ஒன்றுமே இல்லாமல் இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வந்து நம்ம முன்னாடி நிற்கும் போது நாங்கள் எல்லாம் வந்து அப்படி நிறைய பாடங்கள் கற்றுக்கிட்டோம் சார் தேங்க்யூ ஸோ மச் ப்ரொடியூசர் சாருக்கு வந்து நாங்கள் நட்டி சொல்லணும் த வே இ டு கேரஃபஸ் இந்த இது தமிழ் சாரோட மியூசிக் வந்து தெலுவில் சரோட சோளு தத்தழில் போத்தேன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இடி மின்னல் முன்னல்கானலாம் நம்ம காந்துக்குள்ளே அப்படியே டைரெக்டாக வந்த மாதிரியே இருக்கும் அப்படி ஒரு மியூசிக் அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் டேரக்டர் சார் உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும் எப்போ தமிழ் படம் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் பாலையா சாரையும் எங்க தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் எங்க ரஜினி சாரையும் எங்க அண்ணா ரஜினி சாரையும் வச்சு நீங்க எப்போ டேரக்ட் பண்ணுவீங்க அதுக்கு நீங்க கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும் சிவனாக்னி எதிர்த்து சீமாயினா கொடுத்தது சீமாயினா கொடுத்தது ஓகே சீமாயினாக்கே ஆக்னி வச்சு

முக்கியமான பொறுப்பு டெஃபனெட்டா அது உங்களால தான் முடியும் ஒவ்வொரு படத்துக்கும் நான் இந்த இத வந்து நான் கேட்டுப்பேன் தயவு செய்து இந்த படத்தை வந்து மக்களுக்கு சேர்க்கணும் நீங்க அவ்வளவு விஷுவல்ஸ் விஷுவல் ட்ரீட் ராம் பிரசாத் சார் கொடுத்த விஷுவல் ட்ரீட்ஸா இருக்கட்டும் ஆர்ட் எரக்டர் பிரகாஷ் சாரோட கைவண்ணமா இருக்கட்டும் அது வந்து நம்ம நம்ம வந்து பிரமிச்சு போற மாதிரி அந்த அளவுக்கு இருக்கும் அந்த படம் கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் பார்க்கணும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க